ஒரு அடிப்படையில் இல்ல அவருடைய பாஸ் எஜமான் மோடி சொல்லி கொடுத்தத வச்சு இவங்க வாக்கு சிதைக்கிறதுக்கான ஒரு சதி வேலைக்காக தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு தவிர நாட்டு மக்கள் பணியாற்றுறது ஒண்ணுமே கிடையாது முதல்ல ஏன் கட்சி ஆரம்பிக்கணும்ன்ற அவசியத்தை பேசியிருக்கிறார் அவரு யார் ஒருத்தரும் வந்து ஒரு பொது சேவை வராங்கன்னா அந்த பொது சேவை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும் அது எண்ணம் எதனால வந்துச்சு அப்படின்ற நிறைய பேர் பேசுவாங்க ஆனா அவர் ஏன் இந்த அரசியல் கட்சியை தொடங்கினான்னு சொல்லவே திமுக தொடங்கி தொடங்கியிருக்காரு அப்ப யார் அவரோட அசைன்மெண்ட் அவர் எக்ஸிக்யூட் பண்றாரு எல்லாருக்குமே தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழகத்துல உறுதியாக தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வர்றது அமித்ஷா வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு ஸோ தொடர்ந்து அமித்ஷா வந்து டெல்லியில இப்ப போய் நிறைய பேர் சந்திக்கிறாங்க எடப்பாடி சந்திச்சாரு சந்திச்சாரு ஒவ்வொருத்தரா சந்திக்கிறாங்க அண்ணாமலுக்கு நிறைய பேர் சந்திக்கிறாங்க அது எங்களுக்கு ஒன்றும் இல்லை அவங்களான கூட்டணின்றதுதான் தெரிஞ்ச விஷயம் இப்ப வந்து முக்காடு போட்டுட்டு போயிருந்தவங்க இப்ப வந்து வெளிப்படையா விமானம் புடிச்சு போறாங்க அவ்வளவுதான் இவ்வளவு நாள் வந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் கூட்டணி இல்லைன்னாங்க அப்ப எதுக்கு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட அந்த அந்த இரவுல வந்து போட்டு நான் காருங்களை மாறி மாறி ஏறி போனோம் எங்களுக்கு அவங்க கூட கூட்டணி இல்லைன்றாங்க அப்ப எதுக்காக போனாரு எதுக்காக போனோட விளக்கணுமா இல்லையா கேட்டா வந்து மும்முடி கொள்கை அப்புறம் வந்து திமுக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உரிமைகளுக்காக நாங்க போனோம் பேசணும்ன்ற அது மக்களே நம்ப மாட்டாங்க நான் வந்து எங்களுக்கு ஏடிஎம்கே ஆபீஸ் அங்க வந்து திறந்து இருக்கிறோம் அதை நான் பார்க்க போனேன் கர்டைன்ஸ் போட போனேன் ஜெனல் போட போனேன் அலுமாரி பார்க்க போனேன் சோபா பார்க்க போனேன்னு சொல்லிட்டு இது ஷோதான தவிர அவங்க எஜமான தான் பார்க்க போனாங்க

ஏன்னா அவர் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கணும் பொதுமக்களோட இருந்து பணியாற்றணும் பொது வாழ்க்கை என்னன்றது புரியணும் பிறகு அவர் சுட்டிக்காட்டணும் இதுவரை தேர்தல் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு ஐந்து முனை போட்டியா இருக்கு இந்தியாவில இதுவரை தேர்தல் வந்து இந்த இல்ல வந்தது இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை சமீபத்துல அவர் சொல்லி பேசிருக்காரு இந்தியாவுல இந்த மாதிரியான ஒரு தேர்தல் இல்லதான் இந்தியாவில இந்த மாதிரியான ஒரு முடிவு இல்லைன்ற அளவுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுகவே வெற்றி பெறு என்றதை அண்ணாமலை அந்த போக்குல சொல்ற அவ்வளவுதான்